இப்போ வாங்காம எப்போ வீடு வாங்க போறீங்க? உங்களை வீடு வாங்க வைக்காம விட போகிறது கிடையாது. உங்களை நேராக வாங்க. வீடை பார்த்தீங்கன்னா ஒரு அம்சமான வீடு. மொத்தம் வந்து ரெண்டு சென்டில் எண்ணூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வந்து கட்டப்பட்ட வீடு. இங்கே தலைவாசல் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்தது. இந்த லேண்டோட ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டு சென்ட். மேற்க பார்த்த பிளாட்ல தலைவாசல் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு. இந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு அடி அகலத்தில், நீளம் வந்து முப்பத்தி நாலு அடி இருக்கு. ஸோ வீடே பார்த்தீங்கன்னா வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர் பெயிண்ட் அழகாக கொடுத்து வெர்டிக்கல் ஸ்ட்ரிப்ஸும் அப்புறம் நமக்கு வந்து கிராசிங் ஸ்ட்ரிப்ஸும் கொடுத்து ரொம்ப சூப்பராக இதோட வீட்டோட எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. மெயினாக அந்த வீட்டோட மெயினான விஷயம் இதோட ஃபவுண்டேஷன் பார்க்கணும். பேஸ்மெண்ட் உயரமே நல்லா பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி உயரத்துக்கு பேஸ்மெண்ட் உயரம் இருக்கும். ஏன்னா ஃபியூச்சரில் உங்களுக்கு எந்த காலத்துக்கு ஒன்றும் பேஸ்மெண்டால பிரச்சனை வரக்குன்னு இவ்வளோ ஃபியூச்சரிஸ்டிக் பிளானாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த ரோடு வித்து நமக்கு இருபது அடி ரோடு வித்து இருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோவில்பட்டி ராஜு நகரில் நேராக பசுவனர் ரோடு வருவீங்க. அதுலேருந்து எஸ்ஆர் பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுலேருந்து அப்படியே உள்ளே வந்த உடனே இந்த வீடு வந்துடும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா சொல்லுவோம் ஒரு பெரிய கேட் இருக்கும், மெட்டாலிக் கேட்டு. அப்புறம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு ஸ்பேஸ், சிட் அவுட் ஸ்பேஸ் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ரெண்டு பைக் நிப்பாட்டிக்கலாம். அப்புறம் இதில் சம்பு வந்து நமக்கு ஆறு அடிக்கு நாலு அடி சைஸில் சம்பு அமைஞ்சிருக்கு. போர் வந்து நானூறு அடி ஆழத்தில் போர் அமைஞ்சிருக்கு. இதோட கம்ப்ரஸர் பம்ப் எல்லாமே வெளியில் இருக்குது. வெளியிலேயே நமக்கு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கு. இதில் வந்து நல்லதண்ணிக்கு இங்கே வந்து சின்ன ஒரு நல்லதண்ணி மோட்டரும் இங்கே அமைஞ்சிருக்கு. அப்புறம் நீங்கள் உள்ளே வரீங்க. உள்ளே வந்தோன்னே இது மாதிரி நமக்கு வந்து அழகான வந்து ஆன்டி ஸ்கிட்டிங் டைல்ஸ் போட்டு ஒரு சின்ன ஒரு போர்ச் ஏரியா, வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன போர்ச் ஏரியா இருக்கும். அடுத்து தலைவாசல் நமக்கு வடக்கு பார்த்துருக்கு. அழகான ஒரு ஹார்ட் வுட்ல ரெண்டு சைடு ஃப்ரேம் அடிச்சு ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதை திறந்து உள்ளே வந்தோன்னே ஒரு பெரிய ஹால். ஹாலோட சைஸ் பத்தடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதுல ஒன் சைடு வாலில் ஃபுல்லாமே நமக்கு வந்து இது மாதிரி டிவி யூனிட் இருக்கு. இதுலேயே வந்து நமக்கு ஷோகேஸ் யூனிட், லைட்டிங் எல்லாம் படுத்து ரொம்ப சூப்பராக இருக்கு. கீழே ஃபுல்லாமே நமக்கு வந்து இதை மாதிரி அழகாக ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் சூப்பராக இருக்கு. இன்னொன்று இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கை வந்து ஒரு லாவெண்டர் கலரில் சூப்பராக செஞ்சு அழகாக இருக்குது. அதில் ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்கு. ஸோ இதில் நீங்கள் ரெண்டு ஃபேன் போடுறதுக்குள்ள ப்ரொவிஷன்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது வந்து வீட்டோட கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி கொடுத்து அதிலே வந்து இது மாதிரி ஹேங்கிங் லைட் கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இதோட கிச்சன் இருக்குது. இதோட கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு ஆறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ஈசானி மூலையை பேஸ் பண்ணி நமக்கு வந்து இங்கே சிங்க் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து கேஸ் ஸ்டவ் வந்து இந்த சைடு வைக்கிறதுக்குள்ள ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு மேலே ஒரு கபோர்டு ஒர்க்லாம் பண்ண ஒரு மாடலர் கிச்சன் தான் இப்போ பார்த்துக்கிருக்கோம். ஸோ இது ஹைட்டுமே ரொம்ப உயரம் கிடையாது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடிக்குள்ளே தான் இதோட இது இருக்கும். ரெண்டு ரெண்டு ஏழு அடி தான் இருக்கும். அதனால் கம்ஃபர்டபுளாக இந்த கிச்சன் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிழக்கு பார்த்து பூஜா செட்டப் இருக்குது. அந்த சிஎன்சி டிசைனில் அழகாக வந்து இந்த மயில் மாதிரி அழகாக டிசைன் பண்ணி மணியெல்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பராக இதோட ஹால்லேயே வந்து இந்த வந்து பூஜா யூனிட் இருக்கும். பார்க்கறதே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறோம். ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம். இதில் ஒன் சைடு வால் ஃபுல்லாமே இந்த வந்து நமக்கு வேட்ரோப் யூனிட் இருக்குது. இதில் மிரர் யூனிட்டு எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பெட்ரூமோட சைஸ் பத்தடிக்கு பதினாறு அடி சைஸில் அமைஞ்சிருக்கு.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட். இது வெஸ்டர்ன் டைப்பில் அமைஞ்சிருக்கு. இதுலேயே வந்து நீங்கள் உங்களுக்கு வாஷ் பேஷன் எல்லா யூனிட்டும் இதில் அமைஞ்சிருக்கு. அடுத்து வந்து ரெண்டாவது பெட்ரூம். இது ஒரு கம்ஃபர்டபுளான பெட்ரூம், ரொம்ப பெருசு கிடையாது, ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பெட்ரூமாக தான் இது டிசைன் பண்ணியிருக்கு. இதில் மேலே லாஃப்டில் வந்து ஸ்டோரேஜ் யூனிட் இருக்குது. ஒரு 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 குயின் சைஸ் காட்டை நம்ம இதில் போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு பெட்ரூமோட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ டோட்டலாக ரெண்டு சென்டில் உங்களுக்கு சம்போட சேர்த்து எண்ணூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட இந்த வீட்டோட பட்ஜெட் முப்பத்தி ஏழு லட்சம், ஒர்த் டு பர்ச்சேஸ்.